Social science second lesson, மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது தொல்லியல் ஆகும். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது தொல்லியல் ஆகும். தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் உதவுகின்றன. தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரம் அகழ்வாராய்ச்சி பொருட்கள். மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி. மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல் ஆகும். மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல். மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி என்னும் சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. மானிடவியல் என்னும் சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. முதல் கிரேக்க வார்த்தை ஆந்த்ரோப்ஸ். ஆந்த்ரோப்ஸ் என்பது மனிதன். ஆந்த்ரோப்ஸ்னா மனிதன். லோகஸ் என்றால் எண்ணங்கள் மற்றும் காரணங்கள். லோகஸ் என்பது எண்ணங்கள் அல்லது காரணங்கள். மானுடவியல் ஆய்வாளர்கள் மனித குலத்தின் வளர்ச்சியையும் நடத்தையையும் ஆராய்ந்து மனிதர்களின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகள் பற்றிய முழு விளக்கத்தையும் அடைவதற்கு முயல்கின்றன. குகையில் வாழ கற்றுக்கொண்ட குரோமேக்னன்ஸ் மனிதர்கள் பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட மனிதன் குரோமேக்னன்ஸ். குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட மனிதன் குரோமேக்னன்ஸ். அந்த குரோமேக்னன்ஸ் எங்கே ஃபஸ்ட்டு கண்டுபிடித்தாங்கன்னா, பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் ஆய்வுகள் கிடைத்துள்ளன. குரோமேக்னன்ஸ் பிரான்சில் லாக்காஸ் என்னும் இடத்துல வாழ்ந்திருக்காங்க. தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. இவர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்துள்ளது. பழங்கால மனிதன் யார்கிட்ட இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்துள்ளதுன்னா குரோமேக்னன்ஸ். மனிதர்களும் அவர்களது வாழ்விடமும். ஆஸ்ட்ரலோபித்திகஸ் கிழக்கு ஆப்பிரிக்கா. ஆஸ்ட்ரலோபித்திகஸ்ன்றவங்க கிழக்கு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்திருக்காங்க. ஆஸ்ட்ரலோபித்திகஸ் கிழக்கு ஆப்பிரிக்கா. ஹோமோ ஹெபிலிஸ் தென் ஆப்பிரிக்கா. ஹோமோ ஹெபிலிஸ் தென் ஆப்பிரிக்கா. ஹோமோ ஹெபிலிஸ் தென் ஆப்பிரிக்கா. ஹோமோ எரக்கட்ஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. ஹோமோ எரக்கட்ஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. ஹோமோ எரக்கட்ஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. நியண்டர்தால் யுரேசியா. நியண்டர்தால்ஸ் யுரேசியா, ஐரோப்பா மற்றும் ஆசியா. நியண்டர்தால் யுரேசியா, ஐரோப்பா மற்றும் ஆசியா பகுதிகளில் வாழ்ந்திருக்காங்க. Cro Magnons France. Cro Magnons France. Cro Magnons France. Peking மனிதன் சீனா. பீகிங் மனிதன் சீனா. பீகிங் மனிதன் சீனா. Homo sapiens Africa. Homo sapiens Africa. Homo sapiens Africa. Heidelberg மனிதன் லண்டன். ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். ஹைடல்பர்க் மனிதன் லண்டன்.
தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரி மாவட்டத்திலுள்ள கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரியில் இருக்கிற கிராமங்களில் இன்றைக்கும் இருக்குது. மீள்பார்வை. மனித இனம் மாற்றம் அடைந்து ஒரு மேம்பட்ட நிலையை நோக்கி வளர்ச்சி பெறும் வழிமுறையை பரிணாமம் என்கிறோம். மனித இனம் மாற்றமடைந்து ஒரு மேம்பட்ட நிலையை நோக்கி வளர்ச்சி பெறும் வழிமுறையை பரிணாமம் என்கிறோம். ஹோமோ சாம்பியன்ஸ் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே இடம்பெயர்ந்து உலகின் பல்வேறு பகுதிகளில் குடியேறினார்கள். ஹோமோ சாம்பியன்ஸ் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே இடம்பெயர்ந்து உலகின் பல்வேறு பகுதிகளில் குடியேறினார்கள். மனிதர்கள் சிக்கிமுக்கி கற்களின் துணையுடன் கூரான ஆயுதங்களையும் பிற கருவிகளையும் உருவாக்கினார்கள். மனிதர்கள் சிக்கிமுக்கி கற்களின் துணையுடன் கூரான ஆயுதங்களையும் பிற கருவிகளையும் உருவாக்கினார்கள். வேட்டையாடும் விலங்குகளிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்கும் உணவை சமைப்பதற்கும் இரவில் இருட்டை போக்குவதற்கும் மனிதர்கள் நெருப்பை பயன்படுத்தினார்கள். வேட்டையாடும் விலங்குகளிலிருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்கு, உணவை சமைப்பதற்கு, இரவில் இருட்டை போக்குவதற்கு நெருப்பை பயன்படுத்தினார்கள். சக்கரத்தை மனிதன் உருவாக்கிய நிகழ்வு ஒரு முன்னோடியான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. பானை செய்வதை சக்கரம் எளிதாக்கியது. தொடக்க கால மனிதர்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாறை ஓவியங்கள் உதவுகின்றன. கலைச்சொற்கள்: கால இயந்திரம் டைம் மிஷின், பரிணாம வளர்ச்சி எவல்யூஷன், இரைப்பிடித்துண்ணி பிரெடேட்டர், காலச்சுவடி ஃபுட்பிரிண்ட்ஸ், பதப்படுத்தப்பட்ட விலங்கின் தோல் ஹைட்ஸ், ஒரு மில்லியன் 10 லட்சம் மில்லியன். நாடோடி நாமட். பண்டமாற்று முறை பார்ட்டர், இரை பிரே. பரிணாமத்தின் வழிமுறை படிப்படியானது. பரிணாமத்தின் வழிமுறை படிப்படியானது. தான்சானியா ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. தான்சானியா ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. கூற்று: உலகில் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. தட்பவெப்பநிலை மாற்றமே காரணம். கூற்று காரணமும் சரி. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இரு கால்களால் நடப்பது. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் என்ற மனிதன் இரண்டு கால்களால் நடந்தான். இதுதான் சரியான இணை. மற்றதெல்லாம் தவறான இணை. தான்சானியாவில் கண்டெடுக்கப்பட்ட தொடக்ககால மனிதர்களின் காலடித்தடங்களை மானுடவியல் ஆய்வாளர்கள் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தனர். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்தனர். பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். கலப்பை கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கரிகையூர் என்னுமிடத்தில் காணப்படுகின்றன. நாணயங்களை ஆராய்வதற்கு துறை மானுடவியல் ஆகும். தவறு. நாணயவியல் தான் நாணயங்களை ஆராய்வதற்கான துறை. ஹோமோ எரக்டஸ் மனிதர்களுக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்தது. சரி. ஹோமோ எரக்டஸ் நெருப்பு குறித்த அறிவு இருந்தது. சரி. மனிதர்களின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரம். சரி. மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு ஆடு. தவறு. மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு நாய்.